நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகே தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். பெருமாளுடைய அம்சம் கொண்ட மிதுன ராசி அன்பர்கள் எப்போதுமே சரி, பெருமாளுடைய அனுகிரகம் மிதுன ராசிக்கு எப்போதுமே கிடைக்கும். ஏன்னா அந்த ராசியுடைய அதிபதி புதன் பகவானாக வர்றதுனால பெருமாள் அனுகிரகம் கொண்ட ராசி மிதுன ராசி. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய 2025 புத்தாண்டு எப்படிப்பட்ட ராஜ யோகம். உங்க ராசியை நோக்கிய குரு வர்றாருங்க. எடுத்தவனை அடிக்க போதுங்க. ஜாக்பாட் யோகம் மிதுன ராசிக்கு. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் மிதுன ராசிக்கு வரப்போகுது. ஏன்னா கால புருஷனுக்கு அது மூணாவது ராசி, புத்திசாலியான ராசி. ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி உள்ள ராசி மிதுன ராசி தான்.
உங்களுடைய ஏழாம் இடத்தை, கலத்திரஸ்தானமான ஏழாம் இடத்தை அவர் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். 7 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மனைவி ஸ்தானம், கணவன் ஸ்தானம், அது இல்லாம நண்பர்கள், கூட்டாளிகள், கூட்டு தொழில் பண்றது, இந்த மாதிரி உள்ள ஒரு இடமும் கூட. அதை குரு பகவான் பார்க்கும்போது திருமணம் சார்ந்த விஷயங்கள், மறுமணம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சம்பந்தமான விஷயங்கள் ஒன்னா, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா கூட்டா தொழில் பண்றது, இந்த நண்பர்கள்ல இருந்து வந்த பிரிவினைகள், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் ஒன்று சேர்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்க வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை, உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பார். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா குருவினுடைய பார்வை 14/5/2025க்கு மேலதான். ஒன்பதாம் பார்வைங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்பாவுடைய ஸ்தானம், அப்பாவுடைய சொத்து சம்பந்தமான, பூர்வீக சம்பந்தமான. ஒன்பதாம் இடத்தை ஒரு கிரகம் சுப கிரகம் பார்க்குது அப்படின்னா அதுல வந்து திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான வழி வாய்ப்புகள் கூட உண்டு.
வேலை உத்தியோகம் சரியா ப்ரெஷர், அதிகமான ப்ரெஷர், வேலை உத்தியோகம் சரியா இல்லை, வழக்கு பிரச்சனை, ஏதாச்சும் நான் ஒரு வழக்கை நான் பார்த்துக்கிட்டே இருந்தேங்க. நான் ஒரு நிம்மதியான கிடையாது, ஓடிக்கிட்டே இருக்கணும், எதுவுமே ஒரு மன நிம்மதி இல்லாம இருந்தேன். ஏன்னா 12ஆம் இடத்து குரு உங்களை படுத்தி பிடிச்சி மக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரு கிடைச்சிச்சான்னு கேட்டு பாருங்க, கண்டிப்பா இருக்கும். மனைவியோட உடம்புல பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, இது எல்லாமே மிதுனத்துக்கு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லாத நம்பர்லாம் கேட்டு பாருங்க, தொழில் வளர்ச்சியே கிடையவே கிடையாது.
மாமனார் மாமியார் உறவுல ஒரு மன வருத்தங்கள், விரைய செலவுகள், இது எல்லாமே, பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவத்துல பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு மிதுன ராசியை பொறுத்தவரை. இது எல்லாமே இருந்துச்சு, இதுக்கு முன்னாடி இருந்துச்சுங்க. தசாபதி சரியில்லாத நபர்கள்லாம் கேட்டு பாருங்க, கண்டிப்பாக மிதுன ராசி. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகத்தை கொடுத்ததே மிதுன ராசிக்காரர், அதனால சொல்றேன். ஏன்னா படிப்பு கல்வியில ரொம்ப புத்திசாலி கூட உங்கள்கிட்ட இருக்கும். என்னைய பொறுத்தவரை மிதுன ராசி இனிமே எல்லாமே தைரியம் நின்னுங்க. யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாதுங்க. நம்ம எல்லாருமே கர்ம வினையில பிறந்திருப்போங்க. அந்த கர்ம வினைக்கு ஏத்தாப்புல நம்ம மாறிக்கணும், அவ்வளவுதான். அதனாலதான் நம்ம முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் ஒவ்வொரு கோவிலை கொடுத்தாங்க. இந்த கோயிலுக்கு போ, உனக்கு இந்த பலன். அதுக்கு ஏத்தாப்புல பயணிச்சோம்னா கண்டிப்பா நம்ம வெற்றியை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். வாழ்றது ஒரு வாட்டி, அது வாழ்ந்தா சரித்திரமா நம்ம வாழணும். ஏன்னா மிதுன ராசி சரித்திரமா வாழக்கூடிய நண்பர்கள் எல்லாமே மிதுன ராசிக்காரர் தான்.
உங்களுடைய வாழ்க்கையில என்ன இன்னைக்கு நடப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம்ங்கிறது தான் கணக்கு. அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, இது அவரவருடைய விதியினுடைய அமைப்பை பொறுத்து. விதி ஜாதகத்துல இப்ப இந்த குரு பகவான் குரு பெயர்ச்சி நம்ம வச்சுக்குவோம். குரு பெயர்ச்சியில வந்து குரு வந்து உங்களுக்கு சாதகமா சுபஸ்தானத்துல இருக்காரா, அசுபஸ்தானத்துல இருக்காரா, குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்காரா, நீசம் பெற்றிருக்காரா, இல்ல அஸ்தமனத்துக்குள்ள இருக்காரா, இவருடைய எந்த நிலையில இருக்காரு அப்படிங்கிறத பொறுத்துதான் உங்களுடைய வாழ்க்கையில நல்லது கெட்டது அப்படிங்கிறதே தீர்மானிக்க முடியும். அப்போ உங்களுடைய விதி ஜாதகத்துல அதைத்தான் நம்ம விதி மதி கதின்னு சொல்றோம். இந்த 2025ல நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராஜ கிரகங்களான குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா இந்த குரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப சுப கிரகம். அதை பார்த்து ஆஹா குருவினுடைய பார்வை நமக்கு வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். ஆனா ராகு கேதோ இல்ல சனி பகவானோ பயிற்சி ஆகும்போது எப்படி இருக்கும்? இது இனம் புரியாம, அதாவது தன்னை அறியாம தனக்குள்ள ஒரு பயம் வந்துடும். ஐயோ ராகு கேது பயிற்சி ஆகுது, ராகு நமக்கு என்ன பண்ண காத்திருக்குதோ, சனி பகவான் பயிற்சி ஆகுறாரு, சனி பகவான் நமக்கு நல்லதை செய்ய காத்திருக்காரா கெட்டதை செய்ய காத்திருக்காரா அப்படிங்கிற ஒரு தன்னை ஒரு பயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா இந்த ராகு கேது சனி பகவான்.
படிப்பு கல்வி சூப்பராக இருக்கும். மாணவ மாணவி எல்லாத்துக்கும் மிதுன ராசிக்காரர்களே படிக்கக்கூடிய மாணவ மாணவி தான். அப்ப படிக்கக்கூடிய மாணவ மாணவி எல்லாத்துக்குமே பாருங்க, கல்விகள் மேலோங்கி நிற்கும். நீங்க வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, வெளியூர்ல படிச்சாலும் சரி, எல்லாத்துக்கும் சொல்றேன், படிப்பு கல்வியில சூப்பரான ஒரு நல்ல பேரு எடுப்பீங்க. நான் ஒவ்வொரு எக்ஸாம் எழுதி எழுதி நான் எனக்கு ரிசல்ட்டே கிடைக்கல, சரியா இல்லை, தடையா இருக்குன்னு சொல்றாங்க பாருங்க, அவங்களாம் எக்ஸாம் எழுதுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கு. அது தனியார் நிறுவனத்துக்கு வேலைக்கு எழுதாலும் சரி, இல்ல அரசாங்க சம்பந்த விஷயம் முயற்சி பண்ணாலும் சரி, மிதுன ராசிக்காரங்க எல்லாமே முயற்சி பண்ணுங்க, உங்க பக்கம் சாதகம் வரும். ஏன் நான் வேலைக்கு மெயினா மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கேன்னா, அவர் போகக்கூடிய நட்சத்திரத்தை எடுத்து பார்த்தோம்னா மிருகசீரிடத்துல போறாரு குரு, பெயர்ச்சி ஆகி போறதே. உங்களுக்கு செவ்வாயுடைய கால் தானே போறாரு.
அப்ப செவ்வாய் உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் வீட்டு அதிபதி, 11ஆம் வீட்டு அதிபதி நல்லா பாத்துக்கணும். அவர் தான் உங்க வேலையையும் கொடுக்கணும், உங்களுடைய ப்ரமோஷனையும் அவர் தான் கொடுக்கணும். அவருடைய நட்சத்திரத்துல குரு போறார். அப்ப வேலை உத்தியோகத்துல நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், நிரந்தரமான நல்ல வேலை கிடைக்கும். இதாங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
சனியினுடைய பார்வையில கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் மந்தமான சூழ்நிலையை தான் கொடுக்கும். அப்ப உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்தையும் பார்ப்பார். அதாவது ஏழாம் பார்வையாக உங்க இதுல வந்து ஏழாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்ப்பார். அவர் நான்காம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடு, மனை, வண்டி, வாகனம் இந்த மாதிரி சொல்லலாம். நான்காம் இடத்தை பார்க்கறது ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா மந்த சூழ்நிலை நினைக்கும். நான்காம் இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அசுபஸ்தானத்தையே அசுப கிரகம் பார்க்குது அப்படிங்கிறது பிளஸ் பாயிண்டா இருந்தாலும் மந்தமான சூழ்நிலை. இன்னைக்கு இந்த மாசத்துல நம்ம வீடு கட்டணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அந்த மாசத்துல விட்டுவிட்டு இன்னும் ஒரு 6 மாசம் கழிச்சு தான் செய்வோம். அப்படி ஒரு சூழ்நிலைகளை தள்ளுவார். ஏன்னா அவர் மந்தப்படுத்தக்கூடிய தன்மை அவருக்கு உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில 10ஆம் இடத்துக்கு போய் வந்து தொழில் ஸ்தானத்துல வந்து இருக்காரு அப்படின்னா தொழில் சம்பந்தமா கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாத்தையும் கம்மிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு அதிகமா இருக்கு.
கூடிய நட்சத்திரத்தை எடுத்து அப்படியே நான் பார்த்துட்டேன். குரு நிக்கிற ரெண்டே நட்சத்திரம் போவார், மிருகசீரம், திருவாதிரை. திருவாதிரை ராகு, ராகு 9ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. ப்ரொமோஷன் கிடைக்குமா கிடைக்காதா? இதை வச்சுதான் நான் சொல்றேன். சாராம் பாக்காத சோதனை சோரம் போவான்னு சொல்லுவாங்கல்ல, அதனால சொல்றேன். அப்ப மிதுனத்தை பொறுத்தவரை நான் கெட்ட பலன் நான் சொல்ல மாட்டேன். தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப எல்லாமே நல்லா இருக்குது, அவ்வளவுதான் பாத்துக்கணும். வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். கணவனை ஒற்றுமை, திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை முடிவுக்கு வருங்க. காதல் திருமணம் நிறைய பேருக்கு சூப்பரா அமையும் பாருங்க. ஏன் காதல் திருமணம் அமையும்னா குரு 5ஆம் இடத்தை பார்த்துறாரு. ஏன்னா நீங்க காதல் மன்னனை மாறிடுவீங்க. 5ஆம் இடத்தை பார்த்து 7ஆம் இடத்தை பார்த்து அடுத்து 9ஆம் இடத்தை பாக்குறாரு. காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் முதல் திருமணம் காதல் ரெண்டுமே ஓகே ஆகும். குழந்தை பாக்கி கிடைக்கும் நிறைய பேருக்கு. உடம்புல உள்ள தாக்கங்கள் குறையும். வெளிநாடு வெளியூர் போகலாமா வேண்டாமா? கண்டிப்பா போங்க. நிறைய பேருக்கு வெளிநாடு யோகனா வரும். வெளியூர் வெளிநாட்டுல சாதிக்கக்கூடிய நேரம் வருது. அப்பாவுடைய சொத்து, தந்தையோட சொத்து, தாயோட சொத்து நல்லா இருக்கும். பொருளாதார நகையோ பணமும் வாங்க போறேன் இந்த வருஷத்துல. நான் இதை ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன். குரு வந்தாவே பணம் வருது, கோடி வருதுன்னு நான் சொல்லணும்.
அபரிமிதமான வாழ்க்கையை கொடுக்குறாரு அப்படின்னா அவர் வந்து எந்த கிரகத்தோட இணைவு பெறுதோ அந்த கிரகத்தினுடைய தன்மையவும் வாங்கி இவங்க செய்வாங்க. அப்ப ஒரு குழந்தை பேரு அப்படின்னா அது பிரம்மாண்டமா இருக்கும். தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அது பிரம்மாண்டமா இருக்கும். என்ன நமக்கு நல்லது நடக்கணும்னு இருக்கோ அது பிரம்மாண்டப்படுத்தக்கூடிய விஷயம் ராகு பகவானுக்கு உண்டு. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான விஷயம் கேது பகவானுக்கு உண்டு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த கோச்சாரமா இருக்கட்டும், தசாபுத்தியா இருக்கட்டும், உங்களுடைய விதி ஜாதகமா இருக்கட்டும், மூணையுமே ஆய்வு பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா மூணையும் ஆய்வு பண்ணி பார்க்காம ஒரு விஷயத்தை இறங்காதீங்க. அப்ப இதை பொறுத்தளவுக்கு முதல் நட்சத்திரம் என்பது மிருகசீரிஷ நட்சத்திரம். மிருகசீரிஷம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம். அப்படிங்கிறதுனால இது வந்து உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டா இந்த வருஷம் அமைஞ்சிருச்சு. நீசம் பெற்று இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெற்றுட்டார். அப்ப இதுவே வந்து விபரீத ராஜயோகம்.
புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரான வாழ்க்கை. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. புனர்பூச நட்சத்திரம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனை போயிட்டாங்க. 12ஆம் இடத்துல குரு இருந்தாரா, படித்து விட்டார். இன்னும் நண்பர்கள்ட்ட பிரச்சனை, பழக்க வழக்கத்துல பிரச்சனை, திருமண வாழ்க்கையில பிரச்சனை, கணவன் மனைவிட்ட ஒற்றுமை இல்லை, வேலை சரியாம இல்லை, தொழிலாமை சரியாம இல்லை, எல்லாமே தடைப்பட்டுச்சு. இனிமே தடைப்படாது, தடைகள் நீங்கி வெற்றி பெறக்கூடிய நேரம் வருது. படிப்புகள் நல்லா இருக்கு, வேலை உத்தியோகத்துல உயர் பதவி வருது, ப்ரமோஷன் வருது, வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருது பாருங்க. இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் நல்லா இருக்கும். மெயினா ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே பட்டை கிளப்பக்கூடிய நேரம் வருது. வரக்கூடிய மிதுன ராசிக்கு வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு புத்தாண்டாகவே அமைகிறது.